சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன கவலை தெரியுமா? குடும்பத்தில் ஒரு நபர் மட்டும்தான் வேலைக்கு செல்கிறாய். நானும் முயற்சி செய்தால் வேலை ஒன்றும் கிடைக்கவும் இல்லை. வேலைக்கு போகும் நபருக்கு ஒழுங்கான வருமானமும் இல்லை. உன்னால் குடும்பத்தையே நடத்தவும் முடியவில்லை. இதிலிருந்து எப்படி தப்பிப்பது, எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவது? இதெல்லாம் உனக்கு மிக மிக கவலையாக இருக்கிறது. அதிகமான செலவுகள் தான் இருக்கிறது. வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு நல்ல விதமாக அமையவும் இல்லை. எதையும் நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும், உன்னுடைய கவலைகள் அனைத்தும் என் காதுக்கு வந்து விழுந்து விட்டது. அதற்கான முயற்சிகளை எடுத்துவிட்டேன். உன்னுடைய ஏக்கங்களையும் உன்னுடைய மனதில் இருக்கும் போராட்டங்களையும் குறைத்து நிம்மதியாகவோ சந்தோஷமாகவும் வாழ வைக்க நான் அனைத்து திட்டங்களையும் போட்டுவிட்டேன். இனி என்ன, உன் வாழ்க்கையின் அனைத்தும் சுகமாக நடப்பதுதான். உன் வீட்டில் இருக்கும் நபர்களுக்கு நிச்சயமாகவே வேலையில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். புரிகிறதா? அதனால் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். ஏதாவது ஒன்று உனக்கு குறைந்தால் என்னிடம் வந்து வாழ்க்கை நினைத்து எதற்குமே கலங்காதே. உனக்கான செல்வங்களும் உனக்கான பதவிகளும் வாழ்க்கையில் நீ உன் குடும்பத்துடன் எப்படி சந்தோஷமாக இருக்கலாம் என்று ஆசை ஆசையாக கனவு கண்டு வாழ்ந்தாயோ அது அனைத்துமே நடக்கும் பார். யார் எது வேண்டுமானாலும் பேசட்டும், ஆனால் அது எதையுமே நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. உனக்கென்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேள். நிச்சயமாகவே நல்ல முறையில் நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நான் உனக்கு சீக்கிரமாகவே அதை தருகின்றேன். எல்லாவற்றிற்கும் சில நேரங்கள் இருக்கின்றதல்லவா? சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.